வணக்கம், நான் வழக்கறிஞர் பிரபா ஷாமிலி ஜீவா, 7வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். இப்போ நான் என்னுடைய வார்டு பகுதியை சேர்ந்த fern hill சாலை பகுதியில வந்து இப்போ இருக்கேன்.
கொடைக்கானலில் 7வது வார்டு பகுதியில் வந்து வெள்ளைப்பந்தேட்டின் வழியாக ஒரு பிரதான சாலை நாயுடுபுரம் சென்று அங்கிருந்து வில்பட்டி, வல்லங்கி பல்வேறு இடங்களுக்கு சென்றது. அங்கு அரசு மாளிகை இருப்பதால் பெரிய விஐபி வண்டியெல்லாம் இங்கே வரக்கூடிய சூழ்நிலையில் ரோடு மிக மோசமாக இருந்தது.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு confidential road to the circuit house. Circuit ஹவுஸ்னால் அந்த கோஹினூர் அந்த மாதிரி ஒரு சப்போஸ் ஏதோ விஐபிஸ் வராங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான ரோடு, முக்கியமான பகுதியும் கூட. ஏன்னா நாங்கள் பல மக்களை விஐபிஸ் அந்த பக்கம் பார்த்துருக்கோம்.
இப்போ fern hill பகுதியானது வந்து கொடைக்கானல் நகரிலேயே ஒரு மைய பகுதியா வந்து திகழ்து. முக்கியமா கொடைக்கானல் வில்பட்டி கிராமம் இந்தியாவின் தாய் கிராமம்னு சொல்லக்கூடிய முக்கியமான கிராமத்துக்கு செல்லக்கூடிய எஸ்கேப் ரூட்டா இருக்கு. இந்த fern hill சாலையில தான் டூரிஸ்ட் வந்து முக்கியமா யூஸ் பண்றாங்க. Fern hill பகுதியில வந்து நம்மளுடைய DSP office, hotel Tamil Nadu, Vellaiyappan theatre, நம்மளுடைய கோஹினூர் ஷேக் அப்துல்லா மாளிகை, நம்மளுடைய அரசு விருந்தினர் மாளிகை, PWD quarters, bank quarters இப்படி சொல்லக்கூடிய முக்கியமான இடங்கள் வந்து fern hill பகுதியில தான் இருக்கு.
இந்த பகுதியில் வந்து இந்த ரோடு ரொம்ப நாயுடுபுரத்துக்கு போகிற ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ரோடு ரொம்ப குண்டு குழியுமா, தண்ணி போக வழி இல்லாம மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
நாங்கள் எவ்வளோ வருஷம் எவ்வளோ இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நாங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேப்பர்ஸ் வச்சுருக்கோம், ஃபைல் வச்சுருக்கோம், அதை நாங்கள் அப்படியே காமிக்க முடியும். எத்தனை ஒன்றுமே கேப்பில்.
பிரபா சாம்லி ஜீவா அவர் வந்து கவுன்சிலர், இந்த ஏரியா கவுன்சிலர்.
நம்ம கவுன்சிலர் நகர்மன்ற உறுப்பினர் சொன்னோன்னு உடனே நிறைவேற்றி கொடுத்தாங்க.
அந்த அம்மா வந்து நேரில் கண்டு ஆராயிருந்து
ரோடும் இந்த வாய்க்காலும் வந்து நல்லா சரி பண்ணி நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க.
ரொம்ப மோசமாக இருந்த ரோடை மீண்டும் போட்டதுனால எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ஸ்கூலுக்கு சீக்கிரம் போக முடியுது. ஃபர்ஸ்ட் கல்லும் புளியமா இருந்துச்சு, இந்த வாட்டி நல்லா போட்டிருக்காங்க.
வித்தின் 2 வீக்ஸில் அவங்க கவுன்சிலராக பொறுப்பேற்றோன்னே இந்த வாய்க்கால் ட்ரைனேஜ் எங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க. அந்த ட்ரைனேஜ் அந்த வாய்க்கால் போட்டு கொடுத்ததுக்கு வந்து முதலாவது நாங்கள் என்ன சொல்றோம்னா அவங்களுக்கு முதல்ல நன்றியாக தான் நாங்கள் தெரிவிச்சுக்கோம்.
அவங்க வந்து எங்களுக்கு இந்த கவுன்சிலராக வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். வார்டில் ஒரு பிரச்சனை, ஒரு வேலை, ஒரு பொதுமக்களோட ரெக்வஸ்ட் அப்படின்னா இம்மிடியட்டாக அட்டென்ஷன் கொடுக்குறாங்க.
இப்போ நல்லா ரோட் போட்டிருக்காங்க, வாய்க்கால்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ டிராஃபிக்லாம் இல்லாமல் இருக்குது.
அதே பக்கத்திலே இருந்து பார்த்து சிறப்பான முறையில் வேலை செய்து வாய்க்கால் போக்குவரத்து எல்லாத்தையும் முடித்திருக்கிறார். அதன் மூலியமாக இந்த பகுதிக்கு நல்ல பாதையும் நல்ல ஒரு வேலையும் கிடைத்து விட்டது.
I think she's done a really good job in making this roadway. And for an emergency, we weren't able to travel as quick as possible. But now, since this roadway has come, I think it's really helpful for all of us.
This is perfectly fantastic work.
என்னுடைய முக்கியமான குறிக்கோள் வந்து என்னுடைய வார்டு இந்தியாவிலேயே ஜீரோ பாட் ஹோல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வார்டு, அதாவது குழிகளே இல்லாத சாலை இருக்க ஒரு வார்டா இந்தியாவில் இருக்கணுன்றதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய விஷன். இதை வந்து ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு என்னோட டென்யார் முடியறதுக்குள்ள கொடைக்கானல் 7வது வார்டை வந்து ஒரு ஜீரோ பாட் ஹோல் வார்டா மாத்தணுன்றதா என்னுடைய நோக்கம். இதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர், மாண்புமிகு நேரு அமைச்சர், மாண்புமிகு ஐபி அமைச்சர், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐபி செந்தில்குமார் அவர்களுக்கும், எங்களுடைய சேர்மன் அவர்களுக்கும், முக்கியமா எங்களோட மாஸ் செக்ரட்டரி கார்த்திகேயன் அவர்களுக்கும், எங்களோட RDMI regional municipal administrator, எங்களோட கமிஷனர், இவங்க எல்லாருக்கும் என்னோட வார்டு மக்கள் சார்பா என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, CM. Thank you, CM Tata.
Thank you, CM.